எனக்கு எப்பவுமே சாலை மறியல் உடன்பாடு கிடையாது. ஏன்னு கேட்டா நம்ம பிரச்சனைக்காக நாம போராடிட்டு இருக்கிறோம். யாரோ வந்து வெளியூர்ல இருந்து வரவங்க வந்து நம்ம போராடுறதுனால பாதிக்கப்படக்கூடாது. அதனால சாலை மறியல் வேண்டாம். அமைதியா கொஞ்சம் அமைதியா இருந்தா சௌகரியமா இருக்குமே. அங்கேயும் வந்து கொஞ்சம் சாமியானா போட்டா நல்லா இருக்குமே. உண்மையில முகத்தை பாக்குற அளவுக்கு ஒண்ணு விஷயம் இல்லை. நாங்க இங்கே தான் இருக்க போறோம். இங்க வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து நமக்கு நிபந்தனை நீக்கப்பட்டதுன்னு சொல்லி அறிவிச்சு அது வந்து கணினியில நம்ம பார்க்க வரைக்கும் நம்ம இங்க உட்கார்ந்துட்டு போறோம். ஏற்கனவே பேசுனது தானே, அதுக்கு தயாரா தானே இருக்கீங்க. ஆமா, இப்ப என்னன்னா இந்த நிலத்தை இந்த சொத்தை வந்து உங்களுக்கு பின்னாடி அடைய போறது குழந்தைங்க தான். அதனாலதான் பள்ளி குழந்தைகள் சீருடையோட வந்து இங்க உட்கார்ந்து இருக்காங்க. இது அரசாங்கத்துக்கு போகட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் சொன்னோம். இன்னைக்கும் வந்து இங்க சாமியான போற மாதிரி சில நெருக்கடிகள் கொடுத்தாங்க. நம்ம தெளிவா சொல்லிட்டோம் காவல்துறையிட்ட, நாங்க முழுமையா ஒத்துழைப்பு கொடுக்குறோம், தேவையில்லாத நீங்க சிக்கலை மாட்டிக்க வேணாம்னு சொன்னா அவங்க புரிஞ்சுட்டாங்க. இனி நமக்கு முழுமையா ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. வட்டாட்சியர்கிட்டையும் சொல்லிட்டோம், இந்த நிபந்தனை நீக்காத நாங்க போக மாட்டோம். நாங்க மாவட்ட ஆட்சியரை சந்திக்கிறதுக்கு ஈரோடு போறதுக்கு தான் நாங்க புறப்பட்டு வந்தோம். எங்களை தடுத்ததுனால நாங்க பிரச்சனை வேண்டாம், நீங்க வந்து உட்கார்ந்துருக்கிறோம். எப்ப வந்தாலும், இப்ப வந்தாலும், மத்தியானம் வந்தாலும், சாயங்காலம் வந்தாலும், நாளைக்கு வந்தாலும், 2 நாள் கழிச்சு வந்தாலும் நாங்க இங்கேயே தான் இருப்போங்கிறத நான் வட்டாட்சியர் சொல்லிட்டேன். நீங்க என்ன சொல்றீங்க? இதுதான் நம்ம முடிவு. இனி மாவட்ட ஆட்சியர் வந்து தெளிவா நம்ம கொடுக்கிற பட்டியலை வாங்கி பார்த்துட்டு இங்கேயே கையெழுத்து போட்டு அந்த நிபந்தனை நீங்கிறதுக்கு அப்புறம் தான் நாம எல்லாம் இங்கிருந்து போறோம். மத்தியான சாப்பாடு எல்லாம் கொண்டு வச்சீங்களா இல்லையா? Very good. போதுமான சாப்பாடு அதையும் கொண்டு வந்தாச்சு. நாளைக்கு காலையில சாப்பாடு செய்யறதுக்கு நான் ஆளை ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன். பொட்டஞ்சோறு போட்டுடலாம், ஒண்ணும் கவலைப்படாதீங்க. சரி, இப்ப என்னன்னா நாம வந்து சட்டப்படியாக அரசமைப்பு சட்டம், அரசியல் சாசனம் நமக்கு போராடுவதற்கு உரிமை வழங்கி இருக்கிறது. அது அடிப்படை உரிமைகள் ஒண்ணு. ஒரு நிமிஷம் உங்களுக்கு நான் இன்னொன்னு சொல்றேன். இப்போ என்ன தடுக்கல, நான் வரும்போதோ வழியிலயோ என்ன காவல்துறை தடுக்கல. ஆனால் மூலக்கடை வேறங்க ஈசப்பாறை சில இடங்கள்ல வந்து காவல்துறை தடுத்திருக்காங்க. அவங்களுக்கு நான் என்ன சொல்லிக்கிறேன்னா, முன்ன மாதிரி இல்ல, இப்ப நிறைய சட்டம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு. சட்டம் தெரியறது மட்டும் இல்ல, அதை இப்ப ரெக்கார்டு பண்றதுக்கு எல்லார் கையிலயும் கேமரா இருக்குது, செல்போனு. இன்னொன்னு, இப்ப வந்திருக்கிற BNS சட்டப்படி நீங்க ஒரு வீடியோ எடுத்தா அது ஒரு ஆவணமா கோர்ட் ஏத்துக்கும். இப்போ அரசமைப்பு சட்டப்படி, அரசியல் சாசனப்படி நமக்கு போராடுவதற்கு உரிமை இருக்கிறது, நடமாடுவதற்கு உரிமை இருக்கிறது. மூலக்கடையிலையோ மற்ற இடங்களையோ வந்து காவல்துறை தடுத்த செயல் சட்டவிரோதமான செயல்ங்கிறத நான்.
காவல் நிலையத்துக்கு போகாத ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு கோர்ட்டுக்கு போனா அதுக்கு அவங்க பதில் சொல்ல வேண்டி இருக்கும். நாம் இந்த தடவை அப்படி செய்யல. ஏன் செய்யலைன்னா, என்னவோ மேலதிகாரி சொன்னாங்க, இல்லாத அரசியல்வாதி சொன்னாங்கிறதுக்காக அவங்க செஞ்சிருக்கலாம். இருந்தாலும் தெளிவுபடுத்திட்டோம், நாம எல்லாம் சட்டப்படிதான் செய்யறோம் அப்படிங்கிறத. இன்னொரு செய்தி, நாம அவங்க ஏன்னா ஒளிபெருக்கி இல்லாதனால இப்ப உங்களுக்கு தெரியல. இங்க வந்து சொல்லும் போது நான் வந்து காவல்துறை பணியாளர்கிட்ட சொன்னது என்னன்னா, ஐயா உங்களுக்கு யார் சொல்றாங்களோ அவங்ககிட்ட சொல்லி வைங்க, எங்களுக்கு அரசியல் கிடையாது. நான் முதல்ல இந்த போராட்டத்துக்கு வரும்போதே சொன்னேன், எந்த கட்சியை பத்தி பேசக்கூடாது, எனக்கு எந்த கட்சியும் கிடையாது. இந்த பிரச்சனை முடிஞ்சோன்னா நான் என் வேலையை பார்ப்பேன், நீங்க உங்க வேலையை பாருங்க, தேர்தலுக்கும் அரசியலுக்கும் நம்ம போறதுன்னு தெளிவா சொல்லியிருக்கிறேன். ஆனா இவங்க கிட்ட என்ன சொன்னேன்னா, இங்க எங்க போராட்டத்துக்கு யாராவது தொல்லை கொடுத்தா அவங்க யாருன்னு நாங்க கண்டுபிடிச்சிருவோம். அந்த மாதிரியான ஆட்கள் ஓட்டு கேட்டோம்னு 6 மாசத்துல ஏப்ரல் மாசத்துல வந்தே தீரணும். நஞ்சமலை குட்டைக்கோ மூலக்கரைக்கோ தட்டக்கரைக்கோ தாமரக்கரைக்கோ வந்தே தீரணும். அன்னைக்கு வேற விதமா இருக்குன்னு தெளிவா சொல்லிட்டேன். இப்ப ஒளிவாங்கிலையும் சொல்றேன். இந்த போராட்டத்தை முடிக்கிறதுக்கு ஏன்னா கசகசன்னு செய்தியெல்லாம் பரவிட்டு இருக்குது, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டா அவங்களுக்கு என்னை பத்தி தெரியும், எனக்கு அவங்கள பத்தி தெரியும். ஏன்னா அரசு பணியாளர்களை பொறுத்த அளவுக்கு அவங்க இந்த சீருடை கழட்டி வச்சுட்டு போனா வீட்டுக்கு போனா வேலை முடிஞ்சது. அரசியல்வாதி அப்படி இல்ல, அந்த பதவியில நீடிக்கணும்னா ஓட்டு வேணும், ஓட்டுக்கு நம்ம தான் வந்தாகணும். அந்த 100 200 200 பிரச்சனை எல்லாம் இந்த தேர்தலில் எடுபடவே போறதில்ல. அதனால முதல் ஓட்டு கேட்டு உள்ள வரும்போது ஊருக்குள் விடுறதா நாம தான் முடிவு பண்ணணும். இப்ப இங்க என்ன நம்மளுக்கு மரியாதை கிடைக்குதோ அதே மரியாதை நம்ம ஊர்லயே சொல்லாமல்ல, அப்புறம் அவங்க புரிஞ்சுக்குவாங்க. அதனால இதையும் சொல்லியாச்சு, உங்க சார்பில் உங்க கருத்தா தான் நாங்க சொல்லியிருக்கோம். அதனால மாவட்ட ஆட்சியர் வந்து இங்க நம்முடைய பிரச்சனைக்கு தீர்வு வந்து நிபந்தனை நீக்கி கொடுத்த வரைக்கும் நாம எல்லாம் இங்க உட்கார்ந்து இருக்கிறோம், நாம எல்லாரும். புரியுதா? இதை நீங்க எல்லாத்துக்கும் சொல்லிருங்க. இங்கதான் அப்படியே ஒரு வேளை இரவாச்சுன்னா ராத்திரி புரோட்டா கரெக்டா கட்டிட்டு நீங்க பொட்டஞ்சோறு கொண்டு வந்திருக்கீங்களா, சரி இருக்கிறத பகிர்ந்து சாப்பிட்டுக்கலாம், படுத்துக்கலாம். காலையில இட்லி எல்லாம் சொல்லியிருக்குது, மத்தியானத்துக்கு வந்து மறுபடியும் ஒரு தக்காளி சோறு தான் எல்லாம் ஏற்பாடு இருக்குது. நாம இங்கே இருப்போம் அமைதியா சட்டப்படி நம்முடைய கோரிக்கையை வலியுறுத்திட்டு. நல்லா ஞாபகம் வச்சுக்க, இது போராட்டம் அல்ல. இப்ப நம்ம போராடவே இல்லை, மாவட்ட ஆட்சியருக்காக காத்திருக்கிறோம். புரியுதா? எந்த இடத்துலயும் வன்முறையோ சட்டவிரோதமான செயலோ எதையும் நாம் அனுமதிக்கிறதால நீங்க அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க யாராவது அப்படி ஒண்ணு வந்தா கூட அவங்களை வெளியேற்றிருங்க. ஒரு குடிப்பதையில வந்து இங்க சத்தம் போடுறது அது மாதிரியான வேலையெல்லாம் நம்ம வச்சுக்கிறது இல்லை. ஆனா இவங்களுக்கு வந்து நம்ம அச்சப்படுறது கிடையாது. நம்ம கோரிக்கை நிறைவேறும் வரை நாம இங்க காத்திருக்கிறோம். சரி, இப்போ நம்முடைய நம்முடைய நிகழ்ச்சிக்கு கர்நாடகாவிலிருந்து கர்நாடக விவசாய சங்க செயலாளர் திரு மரியாதைக்குரிய நண்பர் சைலேந்திரன் அவர்கள் வந்திருக்கிறார். நாங்க வந்து போன மாசம் நடந்த அவங்களுடைய நிகழ்ச்சிகளுக்கு நாங்க இங்கிருந்து போயிருந்தோம். ரொம்ப உற்சாகமா எங்களை வரவேற்று முழுமையா எங்களுக்கு ஒரு நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. நம்ம கூட வந்திருந்தவங்க எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. உண்மையிலேயே நான் வந்து இன்னைக்கு தகவல் மட்டும்தான் கொடுத்தேன் அற்புதராஜுக்கு. ஒரு சைலேந்திரன் வருவார்னு நினைக்கல. இப்ப நமக்காக இங்க வந்து கர்நாடகாவில இருந்து விவசாய சங்க தலைவர் வந்திருக்காரு. அவர் கன்னடத்துல தான் பேசுவாரு. அதை அற்புதராஜ் வந்து மொழிபெயர்ப்பாரு. அமைதியா கேளுங்க. சாமராஜநகர் மாவட்டத்தினுடைய விவசாய சங்க செயலாளர் திரு சைலேந்திரன் அவர்கள் இப்போது பேசுவார்.
ಎಲ್ರಿಗೂ ನಮಸ್ಕಾರ. ನನ್ನ ಹೆಸರು ಶೈಲೇಂದ್ರ ಅಂತ. ಚಾಮರಾಜನಗರ ಜಿಲ್ಲೆ ನಮ್ಮ ಊರು. ಏನು ಈ ದಿವಸ ನ್ಯಾಯಕ್ಕೋಸ್ಕರ ಬಂದಿದ್ದೀರಿ. ಅದರಲ್ಲೂ ಮುಖ್ಯವಾಗಿ ತಾಯಂದಿರು ಹೆಚ್ಚಿನ ಸಂಖ್ಯೆಯಲ್ಲಿದ್ದೀರಿ. ತಮ್ಮೆಲ್ಲರಿಗೂ ನಮ್ಮ ಕರ್ನಾಟಕ ರಾಜ್ಯ ರೈತ ಸಂಘದ ಪರವಾಗಿ ಅನಂತ ಅನಂತ ಧನ್ಯವಾದಗಳು. ಹಾಗೆ
இப்பொழுது உங்களுக்கு எல்லாருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சாரு. அதே போல இங்க அநேக தாய்மார்கள், குழந்தைகள் இந்த மாதிரி ஒரு போராட்டத்துக்கு வந்துருக்கிறோம். அதனால நம்மளுடைய கஷ்டம் அறிஞ்சு தான் இங்க வந்துருக்கிறோம் அப்படின்றத நம்ம சாமராஜநகர் மாவட்ட பொறுப்பாளர் உங்களை மத்தியில் அவர் பேசினாரு. அதே போல இங்க அனைத்து மக்களும் இங்க எதுக்கு ஒன்று கூடி இருக்கிறோம் அப்படின்றனாக்கா, நம்மளுடைய நியாயம் இங்க கிடைக்க வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலைக்காக நம்ம இங்க ஒன்று கூடி இருந்தத அவர் கூறியிருக்கிறார்.
ಹಾಗೆ ಈ ಒಂದು ಹೋರಾಟದಲ್ಲಿ ಇಂದಿನ ಮಕ್ಕಳೇ ಮುಂದಿನ ಪ್ರಜೆಗಳು. ಮುಂದಿನ ದಿನಗಳಲ್ಲಿ ಈ ದೇಶವನ್ನ ಸರಿಯಾದ ರೀತಿಯಲ್ಲಿ ಕೊಂಡೊಯ್ಯುವಂತ ಪುಟ್ಟ ಪುಟ್ಟ ಮಕ್ಕಳು ಈ ಒಂದು ಹೋರಾಟದಲ್ಲಿ ಭಾಗವಹಿಸಿದ್ದಾರೆ. ಅವ್ರಿಗೂ ಕೂಡ ಧನ್ಯವಾದಗಳನ್ನ ಹೇಳಕ್ಕೆ ಇಷ್ಟಪಡ್ತೀನಿ.
இப்படிப்பட்ட ஒரு நம்ம வாழ்கிற தேசத்துல இங்க பள்ளி மாணவர்கள் கூட நம்ம இந்த போராட்டத்துல கலந்துக்கிறோம். அவங்களுக்கும் நம்ம மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறத ஒரு பெருமைப்படுகிறோம் என்று அவர் சொல்கிறார்.
ಬಂಧುಗಳೇ, ನಾವೆಲ್ಲರೂ ಕೂಡ ಭಾರತೀಯ ಪ್ರಜೆಗಳು, ಭಾರತ ದೇಶದ ಮಕ್ಕಳು. ನಾವೇನಿದ್ದೀವಿ, ಕನ್ನಡ, ತಮಿಳು, ತೆಲುಗು ಎಲ್ಲರೂ ಭಾರತಾಂಬೆಯ ಮಕ್ಕಳಾಗಿರ್ತೀವಿ. ನಮ್ಮ ರೈತರು ಯಾವುದೇ ಭಾಷೆ ಆಗಿರ್ಲಿ, ಅವ್ರಿಗೆ ತೊಂದರೆ ಆದಂತ ಸಂದರ್ಭದಲ್ಲಿ ನಾವೆಲ್ಲರೂ ಅವ್ರಿಗೆ ಸಹಾಯ ಮಾಡುವಂತ ದಿಕ್ಕಿನಲ್ಲಿ ಹೋರಾಟವನ್ನ ಮಾಡಬೇಕು ಅನ್ನೋದು ಕೂಡ ನಮ್ಮ ಒಂದು ಜವಾಬ್ದಾರಿ ಇರ್ತದೆ.
நம்ம தேசத்துல வந்துட்டு மொழி கடந்தும் நாம இங்க செயல்பட வேண்டும். ரெண்டாவது, இங்க விவசாயின்றதுக்கு வந்துட்டு மொழி அடிப்படையில இந்த மொழி அந்த மொழின்ற எந்த ஒரு சூழ்நிலையும் கிடையாது. விவசாயியாவே ஒரு தாய் மக்களா சேர்ந்து நாம இங்க போராடுறதுக்கு
ಏನು ಸಮಸ್ಯೆವನ್ನ ಅರಿತು ತಾವೆಲ್ಲರೂ ನ್ಯಾಯವನ್ನ ಕೇಳೋಕೆ ತಾವು ಬಂದಿದ್ದೀರಿ. ಸಂಬಂಧಪಟ್ಟಂತ ಸರ್ಕಾರದ ಅಧಿಕಾರಿಗಳು ಇಲ್ಲಿ ಏನು ಜನರಿಗೆ ತೊಂದರೆ ಆಗಿದೆ, ಈ ಒಂದು ಸಮಸ್ಯೆನ ತುರ್ತಾಗಿ ಬಗೆಹರಿಸಿ ಜನರಿಗೆ ಅವಶ್ಯಕವಾಗಿ ಬೇಕಾಗಿರ್ತಕ್ಕಂಥ ನ್ಯಾಯವನ್ನ ಒದಗಿಸಬೇಕು ಅಂತ ಹೇಳಿ ತಾವು ಬಂದಿದ್ದೀರಿ. ಸಂಬಂಧಪಟ್ಟಂತ ಇಲಾಖೆ, ರಕ್ಷಣಾ ಇಲಾಖೆಯವರು ಯಾರು, ಕಂದಾಯ ಇಲಾಖೆಯವರು ಇರ್ತಾರೆ, ಅವ್ರನ್ನ ಕರೆಸಿ ಆದಷ್ಟು ಬೇಗ ಇಲ್ಲಿ ಏನ್ ಸಮಸ್ಯೆ ಇದೆ, ಆ ಸಮಸ್ಯೆನ ತುರ್ತಾಗಿ ಬಗೆಹರಿಸಬೇಕು ಅನ್ನೋದು ನಮ್ಮ ಒತ್ತಾಯ ಆಗಿರ್ತದೆ.
இங்கு நாம் நியாயம் கேட்பதற்காக தான் இங்க கூடியிருக்கிறோம். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருக்கிறோம், மாவட்ட ஆட்சியர், இன்னும் சம்பந்தப்பட்ட, அதாவது கந்தாயம் இலாக்கா அப்படின்னு சொல்லுவோம் நாங்க அங்க கன்னடத்துல, இங்க என்ன சொல்லியிருப்பீங்க தெரியாது, ரெவன்யூ ஆபீசர், சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து வேகமா, அதாவது நம்மளுடைய கோரிக்கையை அவங்க ஏற்று இறுதி முடிவு சொல்ல வேண்டும் என்பதை அவர் வலியுறுத்தியிருக்கிறார்.
ಸಂಬಂಧಪಟ್ಟವರು ಬಂದು ಸಮಸ್ಯೆಯನ್ನ ಈ ದಿವಸ ಬಗೆಹರಿಸಲಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ನಾವು ಕೂಡ ನಮ್ಮ ಕರ್ನಾಟಕದಲ್ಲಿ ನಿಮ್ಮ ಪರವಾಗಿ ರಸ್ತೆ ತಡೆ ಚಳವಳಿಯನ್ನ ಮಾಡುವುದರ ಮೂಲಕ ತಮಿಳುನಾಡು ಸರ್ಕಾರ ನಿಮ್ಮ ಪರವಾಗಿ ಕೆಲಸ ಮಾಡೋ ದಿಕ್ಕಿನಲ್ಲಿ ನಾವು ಕೂಡ ಏನು ಕರ್ನಾಟಕ ತಮಿಳುನಾಡು ಬಾರ್ಡರ್ ಇದೆ, ಗಡಿ ಪ್ರದೇಶ, ಅದನ್ನ ಬಂದ್ ಮಾಡಿ ಸರ್ಕಾರಕ್ಕೆ ಎಚ್ಚರಿಕೆಯನ್ನು ಕೂಡ ಕೊಡ್ತೀವಿ.
இங்க சரியான முறையில அதிகாரிங்க வந்துட்டு இங்க இந்த நியாயம் கொடுக்கல அப்படின்னாக்கா, நாங்க அதே கர்நாடக மாநிலத்துல கூட நாங்க இங்க வந்துட்டு சாலை மறியல் செய்வோம், அதை ஒரு கொண்டு வந்தாங்க. அங்க அப்படி இல்ல, நாங்க சாலை மறியல் நாங்க செய்து உங்களுக்கு நியாயத்தை நாங்க வாங்கி கொடுப்போம் அப்படிங்கிறத வலியுறுத்தியிருக்கிறோம்.
ಇವತ್ತು ಬಂದಿರ್ತಕ್ಕಂತ ಎಲ್ಲರ ಸಮಸ್ಯೆಗೆ ನ್ಯಾಯ ಸಿಗಲಿ ಅಂತ ಎಲ್ಲರಿಗೂ ವಂದಿಸಿ ನನ್ನ ಮಾತನ್ನ ಮುಗಿಸ್ತೀನಿ. ರೈತ ಹೋರಾಟಕ್ಕೆ
இப்ப நமக்கு வந்துட்டு எங்க அதிகாரிங்க சரியான நியாயம் கொடுக்கணும் அப்படிங்கிறத வச்சு அவருடைய வார்த்தையை முடிச்சிருக்கிறாரு. அவருக்கும் மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறேன்.
நம்முடைய போராட்டத்திற்கு நாம் தகவல் கொடுத்து நம்முடைய நிகழ்ச்சியை பற்றி தெரிந்தவுடன் அங்கிருந்து 50க்கும் மேற்பட்ட விவசாயிகளோடு வந்து நம்மோடு இப்போது இருக்கின்ற திரு சைலேந்திரா அவர்களை வரவேற்கும் முகமாக அனைத்து மக்களும் ஒரு பலத்த கரவொலி எழுப்பும்படி கேட்டுக்கொள்கிறேன். திரு சைலேந்திரன் அவர்களுக்கு நன்றி. அவரோடு வந்திருக்கின்ற அற்புதராஜ், பிரபு, டேவிட் உள்ளிட்ட ஒவ்வொருத்தருக்காக சொன்ன நிறைய பேர் சொல்லணும். எல்லா விவசாயிகளுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுல அவர் ஒரு வார்த்தை சொன்னாரு, நீங்க சாலை மறியல் பண்ண தப்புன்னு சொல்றீங்க, உங்க பிரச்சனை முடியலன்னா கர்நாடகத்துக்குள்ள பார்டர்ல நாங்க உங்களுக்காக சாலை மறியல் பண்ணுவோம் அவர் சொல்றாரு. அவர் பேசுறதுல ஒரு வார்த்தையை நம்ம தான் காதுல வாங்கிக்கணும். இந்த அரசியல்வாதிகளும் இந்த அதிகாரிகளும் இவங்க பிழைக்கிறதுக்காக, இவங்க புடுங்கி திங்கிறதுக்காக நம்மளை வந்து மொழி, சாதி, மதம்னு பிரிச்சு வச்சிருக்காங்க. தயவு செய்து அதை ஞாபகம் வச்சுக்க. நம்மளுக்குள்ள பிரச்சனை இருந்தா நம்ம சண்டை போட்டு இருக்க வரைக்கும் தான் இவங்க திருடி திங்கிறதுக்கு சௌரியமா இருக்கும். இவங்க எவ்வளவு கொள்ளையடிச்சாலும் யாரும் கேட்க போறதில்ல. அதைத்தான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதை முறியடிக்கிற மாதிரி தமிழன் கன்னடன் வித்தியாசம் எல்லாம் ஒண்ணும் கிடையாது. உங்களுக்காக நாங்க அங்க போராடுவோம்னு சொன்னாரு சைலேந்திரா. அது நம்முடைய வெற்றி, அது நம்முடைய வெற்றி. ஆமா, அந்த ஒரு வார்த்தை சொன்னாரு. இங்க வந்து முதல்ல சொல்லும் போது விவசாயினா விவசாயி தான், அதுக்கு வந்து கன்னடா, தமிழ், ஜாதி, மதம் எதுவும் கிடையாது. விவசாயி எங்க இருந்தாலும் விவசாயி தான், நான் வந்து இருப்பேன்னு சொன்னாரு. அவருடைய அந்த போராட்ட குணத்திற்கும் உயர்ந்த இருக்கும் நாம நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து நீங்க பேசுறீங்களா? நல்லா பேசுறேன்.
மதிப்புக்குரிய
நீங்க குழந்தைகளை உட்கார வச்சுட்டு நடக்கிறதுக்கு மட்டும் வழி விட்டுருங்க. மயில இல்ல, சாமியான குழந்தைங்க ஆரம்பத்துல இல்ல, இங்க ஒண்ணு போட்டா இந்த குழந்தைய பூரா இருக்கு சாமி. இந்த குழந்தைய பூரா அவசரமா போட்டாங்க. என்னாச்சு இது? இங்க ஒண்ணு போட்டா டக்கு நீங்க அமுத்திட்டா அப்புறம் இவங்க எல்லாம் அப்படியே அடுத்தபடியாக மாட்டலியை சார்ந்த கர்நாடக மாநிலம் எல்லாத்துக்கும் வரும். குழந்தைங்க எல்லாத்துக்கும் வரும். குழந்தைங்க அமைதியா உட்காருங்க. குழந்தைகள் யாரு இருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்கும் அந்த மின் விசிறி உண்டு. கொடுங்க. ராஜு, ராஜு, கொடுங்க, கொடுங்க, கொடுங்க.
விஜய் மச்சான் ஹாய்.
பெண்கள் எல்லாம் கொஞ்சம்.